ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் Trading with Raj. இன்னைக்கு அந்த தமாக்கா டெய்லி சொல்றேன் சார், எல்லாமே டெய்லியுமே சொல்லிட்டு இருக்கீங்க தமாக்கா தமாக்கா. டெய்லியுமே தமாக்கா தான் பண்ணுவோம். ஸ்கால்பருக்கு என்னைக்குமே தமாக்கா தான். அது கன்சல்டேஷன் மார்க்கெட்னா இருக்கட்டும், அது ட்ரெண்டிங் மார்க்கெட்டா ட்ரெண்ட் டவுன் மார்க்கெட். நேத்து செல்லிங் ஈவினிங் ஸ்டார்ட் ஆனது, இன்னைக்கு மார்னிங்லும் கண்டினியூ ஆச்சு. அதுக்கு ஆப்போசிட்டா காலையில கால் சைடுக்கான ஒரு ட்ரேட் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு புட் சைடுக்கான விஷயங்கள் செம்ம டார்கெட் பார்த்தீங்கன்னா வேந்து போடுவீங்க. சின்ன ஒரு லேர்னிங் பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன், அதெல்லாம் நோட் பண்ணுங்க. ட்ரேடிங் கரியர்ல உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னுடைய ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கணும்னா டைமண்ட் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. யூடியூப்குள்ளே இருக்கு, மெம்பர்ஷிப்குள்ள போயிட்டு ஜாயின் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் வீடியோ இருக்கும், ஜாயின் பண்ணுங்க. Live trading afternoon 1 o'clock. Okay, அந்த விஷயங்கள் நீங்க வேணும்னா நீங்க அதில் போயிட்டு LIVE TRADING ஜாயின் பண்ணிக்கலாம். பேசிக் கிளாஸஸ் வேணும்னா நீங்க சில்வரில் ஜாயின் பண்ணி பேசிக் கிளாஸஸ் ட்ரேடிங்கை பத்தி கற்றுக்கலாம். கோல்டுல ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி கற்றுக்கலாம். இப்போ பிடிஎஸ்டி அலோஸ் பண்ணியிருக்கேன். பிடிஎஸ்டி கேரி ஃபார்வர்ட் இன்னைக்கு ஈவினிங் வாங்கிட்டு நாளைக்கு காலையில நம்ம 9:15 அதை செல் பண்ணிடுவோம். இதுதான் மேட்டர். ஓகேங்களா? இன்னைக்கு எப்படி ட்ரேட் எடுத்தோம், ட்ரேட் எடுத்துக்கு எதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்ற விஷயங்கள் நான் சொல்ல போறேன். ஓகே, இன்ட்ரெஸ்டா இருந்தால் மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ ட்ரேட் ரன் ஆயிட்டு இருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 o'clock 57 minutes. Okay, உங்களுக்கு சார்ட்டோடைய விஷயங்கள் தெரியும். நான் இன்னும் கொஞ்சம் சின்னதாக பண்ணிக்கிறேன். ஓகே ரைட், இப்போ தெரியும் நினைக்கிறேன். இப்போ இண்டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா தெரியும், இண்டெக்ஸ்ல ஒரு ஹையர் ஹை மூமெண்டம், ஹையர் ஹை மூமெண்டம்ல மேலே பார்த்தீங்கன்னா அப் சைட்லேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கு. அப் சைட்லேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கு. டவுன் சைட்லேருந்து ஒரு சப்போர்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, இதை பிரேக் டவுன் பண்ணி ஒரு பேரிஷ் கேண்டில் க்ளோசிங் வச்சிருக்கு. அதே மாதிரி காலுக்கான பிரீமியமும் பேரிஷ் கேண்டில் க்ளோசிங் வச்சிருக்கு. ரைட், அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா same to same multiple chart வச்சு எதுக்காக நான் ட்ரேட் பண்றேன்னு விஷயங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போ அதே சேம் கேரக்டர் இங்க ஒர்க் ஆயிருக்கா? இப்போ புட்டுக்கான பிரீமியம் இதுக்கு மேல க்ளோசிங் வச்சிருக்கு. ரைட், இந்த இடத்துல க்ளோசிங், இந்த இடத்துல பிரேக் டவுன், இந்த இடத்துல பிரேக் டவுன். அப்போ புட்டுக்கான பிரீமியம் இன்க்ரீஸ் ஆயிருக்கா? ஓகே, என்ட்ரி 40 ருபீஸ்ல entry 40 rupees, exit 98. 98 ஏன் அப்படி சொல்றேன்னா target 159, target 2 80 rupees, target 3 98. Step by ஸ்டெப்பா இந்த இடத்துல நிறைய பேரோட எஸ்எல் இருக்கு சார். டவுன் சைட்ல எஸ்எல் இருந்திருக்கு இண்டெக்ஸ்ல. ஓகே, எஸ்எல் ஹண்டிங் பண்றதுக்காக பிரீமியம் புட்டுக்கான காலுக்கான premium sharp down fall. Okay, அதே சேம் டைம்ல உங்களுக்கு இந்த இடத்துல ஷார்ப் அப்ட்ரெண்ட் மூமெண்டம். ஒரு சின்ன விஷயம் நோட் பண்ணுங்க, பிரைஸ் செக்ஷன்ல என்ன உருவாயிருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்க. கொஞ்சம் க்ளோஸா வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியும். இன்ட்ரெஸ்டா இருக்கும் சார். நிறைய கத்துக்குவீங்க. நிறைய கத்துட்டாதான் சார் வாழ்க்கையில முன்னேற முடியும். ஓகே, நான் மார்க் பண்ற இடத்த கொஞ்சம் பாருங்க. இது பேரிஷ் ஆங்கிள் ஃபிங்கர், ரைட்? இது ஒரு பேரிஷ் ஆங்கிள் ஃபிங்கர் சார். நான் மார்க் பண்ண இடம் பாருங்க, இது ஒரு பேரிஷ் ஆங்கிள் ஃபிங். அதே மாதிரி இந்த இடத்துல நான் மார்க் பண்ற இண்டெக்ஸ்ல இது ஒரு பேரிஷ் ஆங்கிள் ஃபிங். ரைட், இண்டெக்ஸ்ல பேரிஷ் ஆங்கிள் ஃபிங். அதே மாதிரி புட் சைட்ல பாருங்க, இது புல்லிஷ் ஆங்கிள் ஃபிங். எங்க பேஸ் லெவல்ல சொல்லிட்டாங்க, பிரேக் அவுட் கேண்டில் கிடையாது. பேஸ் லெவல்ல பிரேக் அவுட். இங்க பாருங்க, ஆங்கிள் ஃபிங் எவ்வளவு பர்ஃபெக்டா வேலை செய்யுது பாருங்க. நீங்க அதை நோட் பண்றீங்களா? ட்ரேட் எடுக்கும் போது கிடையாது. ஸ்ட்ராட்டஜி வந்துச்சுன்னா இந்த இடத்துல பிரைஸ் ஆக்ஷன், நம்மளோட ஸ்ட்ராட்டஜி, நம்மளோட சைக்காலஜி, அந்த இடத்துல அழகா என்ட்ரி கொடுத்தோம்னா மார்க்கெட் ட்ரெண்டிங் மார்க்கெட், நீங்க ஜெயிக்கிறதை யாராலும் தடுக்கவே முடியாது சார். ஓகே, நான் சொல்லுவேன் மார்க்கெட் கொடுத்தா கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. லைவ் மார்க்கெட் சார் போயிட்டு இருக்கு. இப்போ டைம் பாத்தீங்கன்னா 9 o'clock 57 minutes.
இப்போ ரன் ஆயிட்டு இருக்கு மார்க்கெட். அந்த ப்ரீமியம் பாருங்க எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 3 மினிட்ஸ் கடல் தான் சார், 3 நிமிஷம் டைம் இருக்கு. எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாருங்க. 90 ருபீஸை டச் பண்ணிட்டு அப்படியே ஃபுல் பேக் கீழே பண்ணியிருக்கோம். இப்படி சின்ன சின்ன விஷயத்த நோட் பண்ணுங்க. ட்ரேட் எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்ற ரீசனை முதல்ல கிரியேட் பண்ணுங்க. ட்ரேடே எடுக்க முடியல அப்படின்னா வாட்ச் மட்டும் பண்ணுங்க சார். ட்ரேடை வாட்ச் பண்ணுங்க, ப்ரீமியம் வாட்ச் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுங்க சார். ட்ரேடிங் தெரியல, எதுவுமே தெரியல, குவான்டிட்டிஸ் ஐயா பண்றதுலாம் ஒரு விஷயமா அப்படியெல்லாம் கிடையாது சார். நீங்க ஒரு 10,000 ரூபாய் ட்ரேட் பண்றீங்கன்னா ஒரு 1 லாட்ல 2 லாட்ல ட்ரேட் பண்ணுவீங்க. ஓகே, நீங்க 1 லேக் குவான்டிட்டி பண்றீங்கன்னா நீங்க அதே கான்செப்ட் தான். இங்க ஒரு 5 பாயிண்ட்ஸ் பிடிக்கணும், அதுவும் அதுல 5 பாயிண்ட்ஸ் பிடிக்க போறோம். நீங்க 10 இல்லை ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு நம்ம மாடிஃபை பண்ணி, இன்னைக்கு ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு நான் மாடிஃபை பண்ணி கொண்டு போனேன். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வீடியோ வராது. Capital not matter, your psychology தான் உங்களுடைய பெஸ்டான ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவேன். உங்க சைக்காலஜி எப்போ வரையும் நீங்க பில்ட் பண்ணலையோ, சின்ன சின்ன லாஸ் எடுங்க ஒரு ஒரு நாளா ஒரு ஒரு நாள். ஆனா மார்க்கெட்ல சஸ்டெண்டபிளா இருங்கன்ற, கண்டினியூவா இருங்க. லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன லாஸ் எடுங்க. ப்ராஃபிட்ஸ் வரும்போது மொத்த லாஸஸையும் ஒன் டேலே திருப்பி கொடுத்துரும் சார். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் மார்க்கெட்டுக்குள்ள பார்த்திருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் அல்டிமேட்டான விஷயம். இது ஒரு கடல் சமுத்திரம். நீங்க அல்றதுக்கு தயாரா இருக்கீங்களா? எல்லாமே ரெடி. ஓகே, இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கிற லைவ் மார்க்கெட் லைவ் ப்ரெடிக்ஷன் எப்படி மூவ் பண்ணிருக்கேன் எல்லா விஷயங்களும் நான் சொல்லிட்டு இருக்கேன். பிடிஎஸ்டி ஜாயின் பண்ணாதுங்க, மெம்பர்ஷிப் வீடியோக்குள்ள இருக்கு, மெம்பர்ஷிப் இருக்கு. நீங்க போய் ஓகே கொடுத்தீங்கன்னா மெம்பர்ஷிப்ல பிடிஎஸ்டின்னு இருக்கும். ஈவினிங் 3 o'clock நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவேன், லெவல்ஸ் போஸ்ட் பண்ணுவேன், ஒரு ஸ்ட்ரைக் பிரைஸ் போஸ்ட் பண்ணுவேன். அதுக்கு மேல நீங்க எக்ஸாம்பிளுக்காக நீங்க நோட் பண்ணாலும் சரி, நீங்க 1 லாட்ல ட்ரேட் பண்ணாலும் சரி, ஓகே, சின்ன குவான்டிட்டியில பத்து பண்ணி இனிமேல் அந்த ட்ரைன் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம பெரிய குவான்டிட்டி பண்ணுவோம். நானே எடுத்து காட்டுவேன். ஓகே, பிடிஎஸ்டி சேனல் ஃபாலோ பண்ணி காட்டுவேன். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj, daily live trading dhamaka. இனிமேல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வீடியோ போட்டோம்னா நிறைய பேருக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. அது இல்லாம நிறைய பேர் நீ மட்டும் லைவ் ட்ரேட் பண்றதுனால பண்ணவே முடியல அப்படின்றதுக்காக அந்த விரக்தினால அந்த கோபத்தினால நிறைய யூடியூபர்ஸ் என்ன தாக்குறாங்க, நிறைய விஷயங்களுக்காக பேசுறாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம் சார். யாரையும் பகச்சிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஓகே, என்னுடைய வழியில் அவங்கள ஹர்ட் பண்றோமா அப்போ தப்பு. ஒருத்தருடைய மனசை நம்ம புண்படுத்துறோம்னா அது மிகப்பெரிய தப்புன்னு நான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வீடியோவை நான் கட் பண்ணிட்டேன். Learning cost full and full market, live மார்க்கெட்ல என்னென்ன போயிட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்குன்னு எல்லா விஷயங்களும் நான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். லர்னிங் காஸ்ட்டுக்காக ஜாயின் பண்ணி என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Bye, thank you. நாளைக்கு மீட் பண்ணலாம்.